பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதோடு தேசபந்து தென்னகோனை கொலை செய்யவும் சதித்திட்டம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார்.
2025 5/15 දිනදා අග්‍රාමාත්‍යතුමියට විද්‍යුත් තැපෑල් ලිපිනයක් මගින් මරණීය තර්ජන එල්ල කිරීම සම්බන්ධයෙන් පැමිණිල්ලක් ලැබිලා තිබුණා.
அதிக குற்றங்கள் நிகழும் 52 போலீஸ் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்று வரை சுமார் 3000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே போன்று முகாம்களில் இருந்து பல துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நாங்கள் 1200க்கும் அதிகமான துப்பாக்கிகளை கைப்பற்றியிருக்கின்றோம். இது தொடர்பில் பலரை கைது செய்துள்ளோம். ஏனைய குற்றவாளிகளை கைது செய்ய விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தற்போது நாடு முழுவதும் சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இரவு ரோந்துகள் மற்றும் நடமாடும் ரோந்துகள் நடத்தப்படுகின்றன. மேலும் முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மற்றும் தற்போதைய பிராந்திய அரசியல் பிரமுகர்கள் 10 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களுடன் நேரடி தொடர்புகளை கொண்டுள்ளனர் என எமக்கு புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி ஒழுங்கமைக்கப்படாத குற்றச் செயல்களை தடுக்கவும் அவற்றில் ஈடுபடுபவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் விசேட நடவடிக்கை பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு மின்னஞ்சல் மூலம் மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறித்து விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. ஜெர்மனி, நெதர்லாந்து IP முகவரிகளை வைத்திருப்பவர்களே இந்த மின்னஞ்சல் மிரட்டலை விடுத்துள்ளனர். தேசபந்து தென்னகோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்த விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. சிறை தண்டனை அனுபவிக்கும் சமன் குமார என்பவரிடம் இதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை ஸ்னைப்பர் தாக்குதல் மூலம் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்ற பொய்யான தகவல் கிடைத்துள்ளது. இது பொய்யான தகவல் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
පොලිස්පති පුද්ගලික සහකාර ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරී CC Bamunuarachchi මහතාගේ ජංගම දුරකථනයට උපාලි සමරකෝන් නමින් හඳුන්වන ලබන පුද්ගලයෙකු විසින් දැනට වැඩ තහනමට ලක් කර සිටින පොලිස්පති දේශබන්දු තෙන්නකෝන් මහතා ඝාතනය කිරීම සඳහා ඩුබායි රටේ සිට සැඟව සිටින කංජපානි ඉම්රාන් නැමැති සංවිධානාත්මක අපරාධකරු විසින් බූස්ස බන්ධනාගාරය තුළ රඳවා සිටින රැඳවියෙකු වන බී සමන් කුමාර නොහොත් IDH සුද්දා නැමැත්තාට ඝාතන කොන්ත්‍රාත්තුවක් ලබා දී ඇති බවට දුරකථන ඇමතුමක් සම්බන්ධයෙන් විමර්ශනය ආරම්භ කරා.